ஓம் அலகாபுரி அரசே போற்றி. ஆனந்தம் தரும் அருளே போற்றி. இன்ப வளம் அளிப்பாய் போற்றி. ஈடில்லா பெருந்தகையே போற்றி. உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி. ஊக்கம் அளிப்பவனே போற்றி. எளியோனுக்கு அருள்பவனே போற்றி. ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி. ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி. ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி. ஓங்கார பக்தனே போற்றி. கருத்தில் நிறைந்தவனே போற்றி. கனகராஜனே போற்றி. கனகரத்தினமே போற்றி. காசு மாலை அணிந்தவனே போற்றி. கின்னரர்கள் தலைவன் போற்றி. கீர்த்தி அளிப்பவனே போற்றி. கீரிப்பிள்ளை பிரியனே போற்றி. குருவாரப் பிரியனே போற்றி. குணம் தரும் குபேரா போற்றி. குறை தீர்க்கும் குபேரா போற்றி. கும்பத்தில் உறைபவனே போற்றி. குண்டலம் அணிந்தவனே போற்றி. குபேரலோகநாயகனே போற்றி. குன்றாத நிதி அளிப்பாய் போற்றி. கெடதனை நீக்கிடுவாய் போற்றி. கேட்டவரம் அளிப்பவனே போற்றி. கோடி நிதி அளிப்பவனே போற்றி. சங்க நீதியை பெற்றவனே போற்றி. சங்கரர் தோழனே போற்றி. சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி. சமயத்தில் அருள்பவனே போற்றி. சத்திய சுரூபனே போற்றி. சாந்த சுரூபனே போற்றி. சித்திரலேகா பிரியனே போற்றி. சித்திரலேகா மணாளனே போற்றி. சிந்தையில் உறைபவனே போற்றி. சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி. சீக்கிரம் தனம் அளிப்பாய் போற்றி. சிவபூஜை பிரியனே போற்றி. சிவபக்த நாயகனே போற்றி. சிவமகா பக்தனே போற்றி. சுந்தரர் பிரியனே போற்றி. சுந்தரநாயகனே போற்றி. சூர்பனகா சகோதரனே போற்றி. செந்தாமரை பிரியனே போற்றி. செல்வ வளம் அளிப்பவனே போற்றி. செம்மையான வாழ்வளிப்பாய் போற்றி. சொர்ணவளம் அளிப்பவனே போற்றி. சொக்கநாதர் பிரியனே போற்றி. சௌந்தர்யராஜனே போற்றி. ஞான குபேரனே போற்றி. தனம் அளிக்கும் தயாபரா போற்றி. தானியலக்ஷ்மியை வணங்குபவனே போற்றி. திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி. திருவிழி அழகனே போற்றி.